நெல்லையில் திருடிய ஸ்கூட்டர் கோவில்பட்டியில் மீட்கப்பட்டது. இளம்பெண்ணை போலீசார் கைது செய்தனர். நெல்லை தச்சநல்லூரை சேர்ந்தவர் குமார். இவர் அப்பகுதியில் வாட்டர் சர்வீஸ் வைத்து தொழில் செய்து வருகிறார். நேற்று மதியம் வேலை முடிந்து சாப்பிடுவதற்காக குமார் தனது வீட்டிற்கு ஸ்கூட்டரில் வந்தார். அப்பொழுது வீட்டிற்கு வெளியே இளம்பெண் ஒருவர் நின்று கொண்டிருந்தார். அவர் குமாரிடம் ஏதாவது சாப்பிட கொடுங்கள், பசிக்கிறது என்றார். இதைத் தொடர்ந்து குமார் தனது வீட்டில் உள்ளவர்களிடம் அவருக்கு ஏதாவது சாப்பிட கொடுங்கள் என கூறினார். இதையடுத்து அந்த இளம்பெண்ணிற்கு வீட்டிலிருந்தவர்கள் சாப்பாடு கொடுத்தனர். அதனை வாங்கிவிட்டு வெளியே வைத்து இளம்பெண் சாப்பிட்டுக் கொண்டிருந்தார். அதற்கு பிறகு குமார் மற்றும் குடும்பத்தினர் வீட்டினுள் சாப்பிட்டுக் கொண்டிருந்தனர். இதற்கிடையில் வெளியில் சாப்பிட்டுக் கொண்டிருந்த இளம்பெண் அவசர அவசரமாக சாப்பிட்டுவிட்டு குமார் ஸ்கூட்டியை சாவியுடன் நிறுத்தியிருப்பதை பார்த்து அதனை திருடிக் கொண்டு ஓட்டி சென்று விட்டார். தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டியை அடுத்த நாலாட்டின்புத்தூர் ஹோட்டல் அருகே சென்றபோது ஸ்கூட்டியில் பெட்ரோல் இல்லாததால் அது தானாக நின்றுவிட்டது. இதைத் தொடர்ந்து அந்த இளம்பெண் ஸ்கூட்டியை உருட்டி கொண்டு சாலையில் நடந்து சென்றுள்ளார். அப்பொழுது அந்த வழியாக வந்த நாலாட்டின்புத்தூர் போலீசார் இளம்பெண்ணிடம் விசாரணை நடத்தினர். அவர் முன்னுக்கு பின் முரணாக பதிலளித்தார். இதனால் சந்தேகமடைந்த போலீசார் அவரை காவல் நிலையம் அழைத்து சென்று விசாரணை நடத்தினர். அப்பொழுது அந்த இளம்பெண் விருதுநகர் ஸ்ரீநகரை சேர்ந்த சுந்தரம் மகள் கஸ்தூரி என்பதும், அவர் சாலையில் உருட்டி கொண்டு வந்தது நெல்லை தச்சநல்லூரை சேர்ந்த குமாரிடம் திருடிய ஸ்கூட்டர் என்பதும் தெரியவந்தது. இதைத் தொடர்ந்து அவரது கைது செய்து போலீசார் ஸ்கூட்டரை மீட்டனர். மேலும் கைது செய்யப்பட்ட கஸ்தூரி மற்றும் பறிமுதல் செய்த ஸ்கூட்டரை தச்சநல்லூர் காவல் நிலையத்தில் ஒப்படைத்தனர். இந்த சம்பவம் அப்பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.